டாக்டர் சாந்தி, செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம். ஒன்றிய அரசு மருத்துவத்தில், மருத்துவ கல்வியில், மருத்துவ சேவையில் தொடர்ந்து ஹிந்தி, சமஸ்கிருதத்தை திணித்து வருகிறார்கள். ஹிந்துத்துவா கருத்துக்களை திணித்து வருகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
வணக்கம், Freedom News வரவேற்கிறோம். தஞ்சையில் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பை பிப்ரவரி 18ஆம் தேதி தஞ்சை பெசன்ட் அரங்கில் அரங்கேறியது. இந்த சந்திப்பில் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்க பொதுச் செயலாளர் திரு ரவீந்திரநாத் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதில் தமிழக அரசு திட்டத்திற்கு வரவேற்கிறோம், அதே நேரம் ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க சட்டம் இயற்ற வேண்டும், மார்ச் 9ஆம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் வைத்துள்ளோம் போன்ற பல்வேறு கருத்துக்களை வழங்கினார்கள். மேலும் மருத்துவர்கள் தொடர்பான சட்டத்தில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், இல்லையென்றால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் போன்ற பல்வேறு கருத்துக்களை வழங்கினார்கள். இது குறித்து விரிவாக மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் சாந்தி அவர்களிடம் கருத்துக்களை கேட்போம்.
டாக்டர் சாந்தி, செயலாளர், சமூக சமுத்துவதிற்கான டாக்டர்கள் சங்கம். ஒன்றிய அரசு மருத்துவத்தில், மருத்துவ கல்வியில், மருத்துவ சேவையில் தொடர்ந்து ஹிந்தி, சமஸ்கிருதத்தை திணித்து வருகிறார்கள். ஹிந்துத்துவா கருத்துக்களை திணித்து வருகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உதாரணத்திற்கு தடுப்பூசி திட்டத்திற்கு, தேசிய அளவிலான தடுப்பூசி திட்டத்திற்கு நேஷனல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் என்றது ஆங்கிலத்தில் பெயர். அது எல்லோருக்கும் புரிவதாக இருந்தது. இப்பொழுது இந்திர தனுஷ் திட்டம் என்று மாற்றியிருக்கிறார்கள். அதே போல் அது நியூட்ரிஷன் ஸ்கீம் அப்படிங்கிறத வந்து போஷன் அபியான் என்று மாற்றியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில், இந்தியாவில் பல்வேறு இடங்களில், கிராமப்புறங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கின்றன. அதை ஆங்கிலத்தில் பிரைமரி ஹெல்த் சென்டர் என்று சொல்வோம். ஆரம்ப சுகாதார நிலையம் என்று எழுதியிருக்கும் பொழுது போகின்ற வருபவர்களுக்கு கூட இது ஒரு மருத்துவமனை என்று வெளிப்படையாக தெரியும். யார்கிட்டையும் விசாரிக்காமல் கூட போய் அந்த மருத்துவமனைக்கு வந்து விடலாம். ஆனால் தற்பொழுது ஒன்றிய அரசாங்கம் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் என்று பெயரிட என்று ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தி வருகிறார்கள்.
வந்து நீ வந்து கேட்க அவங்க வந்து பிரச்சனை.
இது ஏற்புடையது அல்ல.
நிறைய பேசுகிறேன்,
ஏனென்றால் ஆரோக்கிய மந்திர் என்று அது மேலும் அதை அப்படியே டிரான்ஸ்லிட்ரேஷன் போய் செய்து ஆரோக்கிய மந்திர் என்று தான் எழுத வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதனால் அது மருத்துவமனை என்ற உணர்வே மக்கள் மத்தியிலே மக்களுக்கு தெரியாது. ஆகவே இந்தியா போன்ற பல மொழிகள் பேசுகின்ற மாநிலங்களில் ஒவ்வொரு மொழியும் மதிக்கப்பட வேண்டும். இந்தியாவில் இருக்கின்ற தேசிய மொழிகள் மதிக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஹிந்தி என்கின்ற ஒரு மொழியை, சமஸ்கிருதம் என்ற ஒரு வழக்கொழிந்த மொழியை திணிப்பது வந்து கூடாது. இது ஏற்புடையது அல்ல. இதே போன்ற ஒவ்வொரு திட்டங்களிலும் அவர்கள் ஹிந்தியில் வைத்து வருகிறார்கள். இப்பொழுது நேஷ்னல் ஹெல்த் மிஷன் அப்படின்ற ஒரு இருக்குது, அது தேசிய சுகாதார திட்டம். அதை வந்து இப்போ ஹிந்தியில் மாற்றிருக்காங்க. இப்போ எனக்கு இன்னும் அதை நான் மனப்பாடமே பண்ணலை, எனக்கு இன்னும் அது வாயிலே நுழையலை. ஸோ எங்களை போன்ற படித்த மருத்துவர்களுக்கே ஒரு திட்டத்தின் பெயரை அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் பயன்படுத்துகின்ற ஒரு திட்டத்துடைய பெயரையே எங்களை நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் படிப்பதற்கும் உச்சரிப்பதற்கும் சிரமமாக இருக்கிறது என்றால் பொதுமக்களுக்கும் மற்ற பணியாளர்களுக்கும் நிலைமை நினைத்து பாருங்கள். ஒரு திட்டத்தின் பெயரை மாற்றுவது வந்துட்டு தேவைப்பட்டால் மாற்றலாம் என்பது அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எந்த விதமான பலனும் இல்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் பெயரை மாற்றம் செய்வது, அதை சமஸ்கிருதத்தில் திணிப்பது, இந்தியில் திணிப்பது, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் சமஸ்கிருதம் வழக்கொழிந்த நிலையில் செய்வது ஏற்புடையது அல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பொதுமக்கள் இந்தியாவில் உள்ள அனைவரும் இதை எதிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்தியாவில் இப்போ தென் மாநிலங்களில் கேரளாவில் மலையாளம் பேசுகிறாங்க, கன்னடா பேசுகிறாங்க, தெலுங்கு பேசுகிறாங்க, அதே மாதிரி மராட்டி பேசுகிறாங்க, குஜராத்தி பேசுகிறாங்க, பெங்காலி பேசுகிறாங்க. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் ஒரு மொழி வந்து பெருசாக இருக்குது. ஹிந்தி வந்து பேசுகின்ற மாநிலங்கள் குறைவானதுதான். அப்படியே இருந்தாலும் இந்தியாவுடைய ஒரு அமைப்புக்கு, எல்லா ஒற்றுமை வழிபாட்டுக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற ஒரு நாட்டுக்கு இந்த மாதிரியான மொழி திணிப்பு கூடாது. அதே தான் இப்பொழுது நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இந்தியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கு நாங்கள் போதுமான நிதியை கொடுக்க மாட்டோம் என்ற அளவுக்கு மிரட்டுகின்ற அளவுக்கு போயிருக்கிறது. அடுத்தபடியாக இந்துத்துவ கருத்துக்களை வந்து மருத்துவத்தில் திணிக்கிறார்கள். இந்துத்துவ கருத்துக்களை இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இதில் எந்த இடத்திலும் வந்து மதத்தை எந்த இதிலும் எந்த வகையிலும் திணிக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. இப்போ வந்து தடுப்பூசி திட்டத்துக்கு இந்திர தனுஷ்னு பேர் வச்சிருக்காங்க. இந்திரன் என்பது ஒரு இந்து கடவுள். அதை வந்து அந்த பெயரை வந்து அந்த பெயரே அந்த திட்டத்துக்கு திணிக்கப்பட்டிருக்கு. அந்த சம்பந்தம் இல்லாத ஒன்று. இந்தியாவில் பல்வேறு மதங்கள் இருக்கும்பொழுது ஒரு இந்து கடவுளுடைய பெயரை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அது ஏற்புடையதல்ல. அது தவிர்க்கப்பட வேண்டும், அது மாற்றப்பட வேண்டும். இதே போல் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. எய்ம்ஸ் டெல்லி இருக்கிறது. எய்ம்ஸ் டெல்லியில் ஆன்மீக மருத்துவம் என்பது அறிமுகப்படுத்தப்படுகின்றது. பல்வேறு மருத்துவமனைகளில் ஜோதிட மருத்துவம், ஆஸ்ட்ராலாஜிக்கல் மெடிசின் என்பது ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டின் மூலமாக திணிக்கப்படுகின்றது. அதே போல் ஒரு காயத்ரி மந்திரம் என்ற மந்திரத்தை கூறினால் கொரோனா போகும் என்று அதற்கு வந்து பல கோடி நிதி ஒதுக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. அதே போல் ஒரு குறிப்பிட்ட மந்திரம், அந்த மந்திரத்தோட பெயர் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வரல. அந்த குறிப்பிட்ட மந்திரத்தை 1,00,000 முறை கோமா பேஷண்ட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்து கூறினால் அந்த பேஷண்ட்டு கோமாவிலிருந்து எழுந்து வருவார் என்று அதற்கான ஆராய்ச்சி வந்து பெரிய நிதி ஒதுக்கீடு செய்து ராம்மோகன் லோகியா மெடிக்கல் காலேஜில் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பாக செய்தார்கள். இதுபோல் அறிவியலுக்கு புறம்பாக மத ரீதியான கருத்துக்களை திணிப்பதற்கு ஒரு மூடநம்பிக்கைகளை திணிப்பது போன்ற விஷயங்களை நவீன அறிவியல் மருத்துவத்தில் செய்யக்கூடாது. ஆயுர்வேதா, யுனானி, சித்தா போன்ற எந்த மருத்துவத்திற்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. அந்தந்த மருத்துவத்தை அந்தந்த மருத்துவர்கள் செய்வதற்கு அலோ பண்ணணும். ஒரு பொதுமக்களாக இருப்பவர், ஒரு நோயாளியாக இருப்பவர்கள் ஆயுர்வேதாவுக்கு போகணும்னு நினச்ச, சிகிச்சை அளிக்கணும்னு நினச்சா ஆயுர்வேதாவில் போய் சிகிச்சை பண்ணிக்கலாம். சித்தாவில் போய் சிகிச்சை பண்ணணும்னு நினச்சா சித்தாவில் போய் சிகிச்சை பண்ணிக்கலாம். யுனானியில் போய் சிகிச்சை பண்ணலாம், யுனானியில் போய் சிகிச்சை செய்து கொள்ளலாம். ஆனால் மாறாக எல்லாவற்றையும் ஒன்றாக்கி ஒரே ஒரு மருத்துவமாக இணைப்போம் என்று கூறுவது ஏற்புடையதல்ல. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல் என்பது போன்ற ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே மதம் என்ற வகையில் ஒரே மருத்துவம் என்பது இன்டகிரேட்டட் மெடிசன் 2030 என்ற 2030இல் ஒருங்கிணைந்த மருத்துவம் என்ற திட்டத்தை ஒன்றிய அரசாங்கம் கூறியிருக்கிறது. இது ஏற்புடையது அல்ல. ஒவ்வொரு மருத்துவ முறையும் வித்தியாசம் வித்தியாசமானது, அதோடைய அடிப்படை வித்தியாசமானது. ஆயுர்வேதாக்கும் யுனானிக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. அதே போல் சித்தாக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. ஒவ்வொரு பண்டைய மருத்துவத்தில் அதில் சிறந்து விளங்கினாலும் அந்தந்த மருத்துவத்தை விரும்புகின்ற மருத்துவர் நோயாளிகள் அவங்கள்ட்ட செல்லணும். ஆனால் எல்லாவற்றையும் ஒன்றிணைப்பு என்பது ஏற்புடையதில்லை. நவீன அறிவியல் மருத்துவம் என்பது ஏற்கனவே இந்தியாவில் உலகளாவிய அளவில் அனுபவத்தின் மூலமாக பல ஆண்டு காலமாக பயன்படுத்தப்படுகின்ற மருந்துகளை நவீன அறிவியல் மருத்துவம் உள்வாங்கி இருக்கின்றது. உதாரணத்துக்கு மலேரியா என்பதற்கு வந்து குளோரோக்வின் என்ற மாத்திரையை வந்து பயன்படுத்துகின்றோம். அது ஒரு மரத்தோட பட்டையிலிருந்து வருகிறது. அந்த பட்டையை போட்டு கஷாயமாக காண்பித்து ஒரு நாட்டில் இருந்தவர்கள் பயன்படுத்தினார்கள். குளிர் ஜுரத்துக்கு அது கேட்குதுன்னு கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நவீன அறிவியல் மருத்துவம் அதை ஆராய்ந்து அந்த பட்டையில் இருக்கின்ற சின்கோனா என்கின்ற அந்த ஹைட்ராக்சி குளோரோக்வின் என்கின்ற ஒரு மாலிகுல் தான் அந்த மலேரியா என்கின்ற அந்த குளிர் ஜுரத்தை காப்பாற்றுன்னு கண்டுபிடித்து அதற்கு பிறகு அந்த மரத்தை வெட்டுவதை விட்டுவிட்டு, அந்த பட்டையை எடுப்பதை விட்டுவிட்டு அந்த ஹைட்ராக்சி குளோரோக்வின் என்கின்ற மாலிகுலை செயற்கையாக லேபில் செஞ்சு டன் கணக்கில் வந்து நம்ம வந்து அந்த மருந்தை உற்பத்தி செய்கின்றோம். ஆகவே இந்திய உலகளாவிய அளவில் உள்ள மக்கள் ஆண்டாண்டு காலமாக சந்ததி சந்ததியினாக அனுபவத்தின் அடிப்படையாக கண்டறிந்த மருத்துவத்தை நவீன அறிவியல் மருத்துவம் ஆய்ந்து அதில் நல்லவற்றை எடுத்துக்கொண்டு அதை மேலும் பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு மனித குலத்துக்கு பயன்படுத்துகிறது. அது மட்டும் அல்லாமல் கேமரா துறையாக இருந்தாலும் சரி, நியூக்ளியர் மெடிசனாக இருந்தாலும் சரி, ரோபோட் துறையாக இருந்தாலும் சரி, எந்த புதிய தொழில்நுட்பம் வந்தாலும் உடனடியாக அதை பயன்படுத்தி கொண்டு நவீன அறிவியல் மருத்துவம் ஒரு பாய்ச்சல் வேகத்தில் முன்னேறி வருகிறது. நவீன அறிவியல் மருத்துவம் என்பது இங்கிலீஷ் மருத்துவம் அல்ல, கிறிஸ்தவ மருத்துவம் அல்ல, வெளிநாட்டு மருத்துவம் அல்ல, அது மக்களுக்கான, உலக மக்களுக்கான, மனித குலத்துக்கான மருத்துவம். ஆகவே உலகத்தில் உள்ள எல்லா நல்ல விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு எல்லா தொழில்நுட்பத்தையும் அது தனதாக்கி கொண்டு முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு செல்கிறது. ஆகவே அதுதான் பயன்படுத்த வேண்டும். இந்த நேரத்தில் நான் எல்லா மருத்துவ முறைகளும் ஆயுர்வேதா, யுனானி, சித்தா எல்லாவற்றையும் ஒன்றாக ஆக்குவேன் என்பது ஏற்புடையது அல்ல. எப்படி இந்தியாவில் தமிழ்நாட்டிலேயே வந்து பல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. பாஜக இருக்கிறது, பாமக இருக்கிறது, திமுக இருக்கிறது, அதிமுக இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியின் பெயரை சொன்ன உடனேயே அந்த கட்சியுடைய தத்துவங்கள், அந்த கட்சியுடைய கொள்கைகள் மக்கள் மனதில் நினைவுக்கு வரும். அதே போல் ஆயுர்வேதாவுடைய சிகிச்சை முறை, அவங்களுடைய தத்துவம் என்பது வேறு, சித்தா என்ற தத்துவம் வேறு, யுனானி என்ற தத்துவம் வேறு. எல்லாமே பல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. எல்லாமே கட்சிகள் தானே. எல்லாவற்றையும் ஒன்றாக்கி ஒரே கட்சியாக ஆக்கினால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக உங்களுக்கு புரியும். ஆகவே விடுதலை சிறுத்தையும் பாஜகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸும் எல்லாம் ஒன்றாக ஆகுவது என்பது கொள்கை அளவிலேயே ஏற்புடையதல்ல. அதே போல் ஆயுர்வேதா, யுனானி, சித்தம் எல்லாவற்றையும் ஒன்றாக்குவது, இன்டகிரேட் செய்வது என்பது ஏற்புடையதல்ல. ஏற்கனவே நவீன அறிவியல் மருத்துவம் தேவைப்படுகின்ற விஷயங்களை தனதாக்கி கொண்டு உயர்த்தி அடுத்த கட்டத்துக்கு சொல்கிறது. ஆயுர்வேதா தான் சிறந்த மருத்துவம், அதுதான் இந்திய மருத்துவம் என்பது போன்ற ஒரு நடைமுறைக்கு எடுத்துக்கொள்வது, இன்டகிரேட் மருத்துவம் என்று கூறி ஆயுர்வேதாவை மட்டுமே வந்து முக்கியத்துவம் கொடுப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஒவ்வொரு மருத்துவமும் அதன் அதன் வழியில் வளர விட வேண்டும். அதில் தேவைப்படுகின்ற ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டும். அந்த மருத்துவ முறைக்கு வர விருப்பப்படுகின்ற நோயாளிகளுக்கு அந்த மருத்துவ முறையில் சிகிச்சை வழங்க வேண்டும். மாறாக நவீன அறிவியல் மருத்துவத்தை நீர்த்து போக செய்யக்கூடாது.
நன்றி டாக்டர் சாந்தி.